அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உலக அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தோர்க்கான நாளுக்கு கடவுள் தம் மக்களுடன் நடக்க திருவுளம் கொண்டார் என்பதை மையப்பொருளாக தேர்ந்தெடுத்துள்ளேன். விண்ணகமே நம் தாய் வீடு. இப்பூவுலகில் நாம் யாவரும் புலம்பெயர்ந்தோரே. எனவே இந்நாளிலே இணைந்து நடக்க, வலியோரோடு இணைந்து நடக்க, இயேசுவோடு இணைந்து நடக்க உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன். ஒரே தந்தையின் பிள்ளைகள் நாம் என்பதை நமக்கு நாமே நினைவுபடுத்த வேண்டும். மேலும் அவரோடு இணைந்து இன்னும் இணக்கமான சகோதர உலகை படைக்க வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ் அடிக்கடி சொல்வது போல, பிறரை சந்திப்பதன் வழியாகவே நம்மில் இருக்கக்கூடிய முன் தீர்மானங்களை களைய இயலும். எனவே நாம் ஏன் இணைந்து சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்ளக்கூடாது? இந்த நாளை இணைந்து கொண்டாட ஒருங்கிணைவோம். இல்லையென்றால் சற்று அமைதியாக ஜெபம் செய்வோம். நம் மனித குடும்பத்திற்காக இணைந்து ஜெபிப்போம். கடவுள் தம் மக்களோடு இணைந்து நடக்கிறார். நாம் அவரோடு நடக்க ஆசிக்கின்றோம். நடக்க சிரமப்படும் மக்கள் வழி தவறிவிடாதவாறு அவர்களுக்கு உதவிடுவோம். மிகவும் வலுவற்றவர்களோடும் இயேசுவோடும் இணைந்து நடங்கள். நன்றி.